அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Arivom Astro சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, செல்வ வளம் அதிகரிக்க பங்குனி வளர்பிறை அஷ்டமி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி என்பது இன்று ஏப்ரல் 5ஆம் தேதி சனிக்கிழமை வந்திருக்கிறது. இதனால் இன்றைய தினத்தை சனி மகா அஷ்டமி என்றும் கூறுவதுண்டு. சனிக்கிழமை என்பது சனீஸ்வர பகவானுக்கு உகந்த கிழமை என்று நம் அனைவருக்குமே தெரியும். சனி பகவானுடைய குருவாக திகழக்கூடியவர் தான் காலபைரவர் என்பதால் இன்றைய தினத்தில் நாம் காலபைரவரை வழிபாடு செய்ய சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதோடு செல்வ வளமும் அதிகரிக்கும் என்று கூறலாம். அப்படிப்பட்ட நாளில் நாம் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். அஷ்டலக்ஷ்மிகளுக்கு செல்வத்தை வாரி வழங்குபவர்தான் காலபைரவர் என்றும், ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி நாளில்தான் அஷ்டலக்ஷ்மிகளும் காலபைரவரிடமிருந்து செல்வத்தை பெறுவார்கள் என்றும், அன்றைய நாளில் நாம் காலபைரவரை வழிபாடு செய்தோம் என்றால் செல்வ வளத்திற்கு எந்தவித குறையும் இருக்காது என்று கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வளர்பிறை அஷ்டமி நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு சிறிய பரிகாரம் நம்முடைய செல்வ வளத்தை மேலும் அதிகரிக்கும் என்றே கூறலாம். இன்று ஏப்ரல் 5ஆம் தேதி சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரின் சன்னதிக்கு சென்று அவருக்கு 5 அகல் விளக்குகளில் 5 விதமான எண்ணெய்களை ஊற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அந்த எண்ணெய்களை ஒன்றாக கலக்கக்கூடாது. தனித்தனி அகல் விளக்கில் தனித்தனியாக எண்ணெயை ஊற்றித்தான் தீபம் ஏற்ற வேண்டும். அந்த எண்ணெய்கள் தேங்காய் எண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய், நல்லெண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெய். இப்படி நாம் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு காலபைரவரை முழு மனதோடு செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும் என்ற வேண்டுதலை மட்டும் முன்வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டோடு சேர்த்து இன்னும் ஒரு பரிகாரத்தை நாம் செய்ய நம்முடைய வழிபாட்டிற்குரிய பலனை அதிகளவு பெற முடியும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு பட்டை தூள் வேண்டும். புதியதாக பட்டையை வாங்கி வந்து பொடி செய்து கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை மாலை 6 மணிக்கு மேல்தான் செய்ய வேண்டும். அதுவும் கஜலட்சுமி குடியிருக்கக்கூடிய நம்முடைய நிலைவாசலில் தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். முதலில் நிலைவாசலை பன்னீர் மற்றும் ஜவ்வாது கலந்த தண்ணீரில் சுத்தமாக துடைத்து எடுத்துக் கொள்ளுங்கள். பிறகு பச்சை கற்பூரம் கலந்த மஞ்சள் தூளை பயன்படுத்தி நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களை வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு பட்டை தூளை நம்முடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு நம்முடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காலபைரவர், மகாலட்சுமி போன்ற அனைத்து தெய்வங்களும் நம்முடைய வீட்டிற்குள் வர வேண்டும் என்று அவர்களின் பெயர்களை கூறி வருக வருக என்று கூறிக்கொண்டே பட்டை தூளை வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டு உட்புறமாக ஒரு ஓரமாக தூவி விடுங்கள். இந்த பட்டை தூள் இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் துணியை பயன்படுத்தி அந்த பட்டை தூளை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். இப்படி வளர்பிறை அஷ்டமி நாளன்று நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரம் அனைத்து தெய்வங்களையுமே நம் வீட்டிற்கு வரவழைத்து செல்வ வளத்தையும் அதிகரிக்கும். மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தையும் காலபைரவர் வழிபாட்டையும் வளர்பிறை அஷ்டமி நாளன்று செய்பவர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் வளர்ந்து கொண்டே இருக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.